அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வீட்டில் Blender இருந்தால் இதுக்கப்புறமா எந்த ஒரு கெமிக்கலும் ப்ளீச்சிங்கும் சேர்க்காத ஒரு சூப்பரான பாடி அண்ட் ஃபேஸ் க்ரீமை நீங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். எப்படி அந்த க்ரீம் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒயிட்னிங் அண்ட் க்ளோவிங் க்ரீம் செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய கேரட்டை நல்லாவே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஸ்க்ரேப் பண்ண எல்லாட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் கேரட்டில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்மளுடைய முக சருமத்தை வெண்மையாக்குறதுக்கும் அதே மாதிரி பிரகாசமாக வச்சுக்கொள்றதுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். அது கூடவே ஒரு பெரிய கேரட்டை தோலை பார்த்தீங்கன்னா நல்லாவே தின்னாக இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது மூலமாக நம்மளுடைய முகத்தில் கருப்பு புள்ளிகள் அப்படி இல்லாட்டி மெலஸ்மா இருந்தால் அது எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். இது ரெண்டையும் வச்சு எப்படி இந்த க்ரீம் செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். ஒரு Blender எடுத்துக்கொள்ளுங்க. அதில் எந்த ஒரு ஈரப்பதனும் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நம்ம ஸ்க்ரேப் பண்ணி வச்சிருக்கிற கேரட்டையும் அதே மாதிரி ஆரஞ்சு தோலையும் இது மாதிரி சேர்த்துக்கலாம். முக்கியமாக கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை நல்லாவே பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். வீட்டில் இருந்தபடியே நூறு வகையான ரெசிபீஸை இலகுவான முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்காக தான் ஆன்லைன் Cooking class இருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட நாலு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கிளாஸை நடத்திட்டு வராங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க கிட்ட படிச்சும் இருக்கிறாங்க. அவங்களோட ஃபீட்பேக் எல்லாம் பார்க்கும்போதே எந்த அளவுக்கு நல்ல தெளிவான முறையில் அதை சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதம் முப்பதாம் தேதி அவங்களுடைய புதிய பெட்ஜை ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல தெளிவான விளக்கத்தோட நூறு வகையான ரெசிபீஸை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ உங்களோட பேரை இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. இவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேயும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம பிளெண்ட் பண்ணுறதுனால பேஸ்ட் மாதிரி இல்லாமல் ஒரு நறுநறுப்பான பதத்தில் தான் நமக்கு இது கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூட உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது நல்ல பழுத்த பப்பாசி பழம் அப்படி இல்லாட்டி பீட்ரூட் கூட சேர்த்து இது மாதிரி நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பீட்ரூட் சேர்க்குறீங்களா இருந்தால் இந்த கலர் உங்களுக்கு நல்ல மெரூன் கலரில் கிடைக்கும். நீங்கள் செய்ய போகிற க்ரீமும் நல்ல பிங்கிஷான ஒரு கலரில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். அண்ட் இது கூடவே நீங்கள் பப்பாசி பழம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே உங்களோட சருமம் பல பலன்னு வாரத்துக்கு அதுவும் பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா எனக்கிட்ட இருக்கிற இந்த ஆலிவ் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் நீங்கள் ஆலிவ் ஆயில் தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ சரியாக நூறு மில்லி வார அளவுக்கு இது மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க.
நம்ம சேர்த்துருக்கிற ஆயில் தனியாக பிரிஞ்சு வார அளவுக்கு ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஆரம்பத்தில் ஆயிலோட கலர் இது மாதிரி எல்லோவிஷாக இருந்தாலும் இந்த கேரட்டில் அப்படியே பொரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ கலரில் நமக்கு ஆயில் கிடைக்கும். ஸோ இது மாதிரி குறைஞ்சது நாற்பது நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். சரியாக நாற்பது நிமிஷம் கழித்து பார்க்கும்போது ஆயில் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்குது. அதே சமயம் ஆயிலோட கலருமே நல்லா மாறி இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. முக்கியமாக சூடு தணியும் வரைக்கும் இதை அப்படியே நாம் ரெஸ்ட் பண்ண விட்டுடலாம். ஆயிலை வடித்து எடுக்கிறதுக்காக வேண்டி சின்ன பவுல் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி வெட் டிஷ்யூ அப்படி இல்லாட்டி மெல்லிய துணி ஏதாவது எடுத்துக்கொள்ளுங்க. வெட் டிஷ்யூ எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா கையால் நல்லா பிழிஞ்சிட்டு இது மாதிரி வச்சுக்கொள்ளலாம். அதுக்கப்புறமாவே நம்ம செஞ்சிருந்த இந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு அதில் இருக்கிற எல்லா ஆயிலையும் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நம்ம செய்ய போகிற க்ரீம் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஒரு துளி ஆயிலை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அதில் இருக்கிற எல்லா ஆயிலையுமே எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபைனலாக இவ்வளவு தான் நமக்கு ஆயில் கிடச்சிருந்தது. சரியாக பார்த்தீங்கன்னா கா கப் அளவு, அதாவது அறுபது மில்லி அளவுக்கு நமக்கு ஆயில் கிடச்சிருந்தது. ஸோ இந்த ஆயிலை வச்சு நம்ம எப்படி க்ரீம் செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி எலோவேரா ஜெல் எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நேச்சுரல் எலோவேரா ஜெல் எடுத்துடாமல் இது மாதிரி பொட்டிலில் வர ஜெல்லை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸுக்கு க்ரீமை யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்திருந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து இது மாதிரி ஒரு விஸ்கால நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரியே இது மாதிரி ஒரு ஒன் மினிட்டுக்கு பீட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு லேசாக கிடைச்சிரும். ஸோ ஒவ்வொரு முறையும் இது மாதிரி நல்லாவே நீங்கள் பீட் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்திருந்த ஆயிலை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் அப்படி இல்லாட்டி ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் வீடியோவை எக்ஸாக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் டெக்ஸ்சர் வந்து எக்ஸாக்டாக நம்ம கடையில் வாங்குற மாதிரியான ஒரு பாடி லோஷன் அப்படி இல்லாட்டி ஒரு ஃபேஸ் க்ரீம் டெக்ஸ்சருக்கு தான் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முக்கியமாக நம்ம எடுத்திருந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ ஃபைனலாக நம்ம எடுத்திருந்த அறுபது மில்லி ஆயிலையுமே சேர்த்து நல்லா இது மாதிரி பீட் பண்ணிடலாம். முக்கியமாக நீங்கள் கை விடாமல் இது மாதிரி எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சூப்பரான சாஃப்டான டெக்ஸ்சரில் நமக்கு இந்த க்ரீம் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதுக்கப்புறமா நம்ம பீட் பண்ண க்ரீம் எல்லாத்தையுமே ஒரு ஈரப்பதம் இல்லாத ஒரு Blender கப்பில் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக பிளெண்ட் பண்ணிடாதீங்க, லேசாக ஒருக்கா பல்ஸ் மட்டும் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இந்த க்ரீம் செஞ்சுருந்தேன். அதாவது நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு கிழமை மூணு கிழமை யூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ஐம்பது கிராம் தாராளமாக போதும். இதை பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணியிருக்கிறேன். பல்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சிருந்த க்ரீம் இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இதுவே நீங்கள் இது ஒரு பாடி லோஷனாக ஒரு நூற்றி ஐம்பது மில்லி அளவுக்கு க்ரீம் செய்யணும் அப்படின்னா இதே அளவுகளை கொஞ்சமாக கூட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக இந்த அளவுகளை சரியாக பார்த்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான டெக்ஸ்சரில் ஈஸியாகவே எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பாட்டில்லையோ ஒரு சின்ன கப்லையோ இது மாதிரி போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ரூம் டெம்பரேச்சரில் தாராளமாக மூன்று கிழமை, அதாவது இருபத்தி ஒரு நாளைக்கு வச்சு உங்களுக்கு இந்த க்ரீமை யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த க்ரீமை பார்க்கும்போது எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரி அதே க்ரீமாக இருக்கும். பட் எந்த ஒரு ப்ளீச்சிங்கோ எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காத ஆரோக்கியமான முறையில் எங்களோட சருமத்தை நம்ம அழகாகிறதுக்கு இது பெரிய உதவியாக்கும். இந்த க்ரீமை நீங்கள் நைட்டில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ஈஸியாகவே கிடைச்சிடும். முகத்தை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தூங்குறதுக்கு முதல் இது மாதிரி கொஞ்சம் போல் உங்களோட முகத்தில் டாட்ஸ் வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா லேசாக ஜென்டிலாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாஜ் கொடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி நீங்கள் பாடி லோஷனாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இருபது நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு முகத்தில் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த க்ரீமை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்ன சேனலில் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.